இந்த மக்களை ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகத்தின் வாயிலாக எவ்வளவுக்கு எவ்வளவு கொண்டு சேர்த்து இந்த சமூக மக்கள் நாங்கள் கலை, பண்பாடு, வரலாறு, கலாச்சாரம் எதிலும் நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் எத்தனையோ சன்னிதானத்தில் இருந்த எத்தனையோ குருமகா சன்னிதானங்கள் மடாதிபதிகள் இருந்தாலும் மார்தட்டி சொல்லலாம் அனைவரும் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதற்காக ஒரு மடாதிபதி குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ராஜ தேவேந்திர சுவாமிகளினுடைய நிறைவுரை இதோ.
ஆண்டு மல்லராய் வளர்ந்து தென்னு தமிழ் நாட்டினிலே மூவேந்தராய் திகழ்ந்து உழவு வளம் செழித்திட பண்ணாடி பெருமக்களாய் குடும்பனாராய் மூப்பனாராய் பழகனாராய் பணிக்கராய் வயக்காரராய் பட்டீஸ்வரனும் பச்சை நாயகியும் இன்னபிற விண்ணவரும் எவ்விடத்தில் உழவு தொழில் செய்து மூவேந்தர் வழிவந்த சைவ திருக்குடியில் தேவேந்திர குல வேளாளராய் தமிழ் தரணியில் வரலாறு படைத்த என் தமிழடிய சொந்தங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன்.
சாமி கொஞ்சம் பக்கத்துல.
ஆன்றோர்களே, புதுக்கோட்டை தேவேந்திர குல வேளாளர் நல சங்கத்தில் சமூக இயக்கங்களின் சங்கமம் என்ற தலைப்பில் மகத்தானதொரு கூட்டத்தை கூட்டி அமுது படைத்து அமர வைத்து இங்கு களத்திலே நின்று பணியாற்றுகின்ற ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் பேச வைத்து ஒரு மகத்தான நாளினை உருவாக்கியிருக்கிறார். குறிப்பாக செந்தில் அவர்களுக்கு அவரோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தினுடைய நிர்வாகி அத்தனை பேருக்கும் தேவேந்திர மடாலயம் தன்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்றோர்களே, இங்கு பேசும் பொழுது அரசியல் பேசாதீங்க, எல்லாரும் ஒவ்வொரு கட்சியில் இருப்போம். செந்தில் சொன்னார், என்னை கூப்பிட்டவர் அவர் தான். எனக்கு what is mean by politics, எனக்கு கொஞ்சம் அரு அந்த மீனிங் சொல்றவங்க யாராவது இருந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன அரசியல்வாதி, what is mean by politics, what is mean by democracy. இந்த டெமோக்ரஸிங்கிறது இந்திய சமூக கட்டமைப்பில் எவ்வாறு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணப்படுது, இதெல்லாம் தெரியாம நாங்கெல்லாம் அரசியல்வாதிங்க, நாங்கெல்லாம் ஒரு கட்சியில் இருக்கோம்னு சொன்னா எனக்கு கோபம் வரும். சுவாமிகளே, கல்லூரி வாழ்க்கையில படிக்கும் போதே அடியேன் வந்து joint secretary, secretary, chairman, all college chairman.
இந்த போனுக்கு battery நல்லா இருக்கா இல்லையா?
அப்போ இதே குடுமி தான், அப்போ பிரம்மச்சாரியம் இருந்த காலம்.
சரியில்லையா? இல்லை, இந்த போன்
என்னை எதிர்த்து நிற்கிறவன் பிரின்சிபல் சொல்லுவான், போய் அந்த சாமியார்கிட்ட கேட்டுக்கோ, அவன் சொல்லுவான் நில்லுன்னு. யாரும் நிக்க வேணும்னு சொல்ல மாட்டான், நில்லுன்னு தான் சொல்லுவான். ஆனா அவன் தான் ஜெயிப்பான், போவான். என்ன காரணம் தெரியுமா? கோயமுத்தூர் என்னுடைய மண், தேவேந்திர குல வேளாளருடைய கோட்டை என்ற திங்க் என்னிடம் இருந்தது. அந்த தன்னம்பிக்கை என்னிடம் இருந்தது. ஆகவேதான் சென்ற இடத்திலே நமது இளைஞர்களை ஒருங்கிணைத்து எனக்கென்று ஒரு வலுவான இரும்பு கோட்டையை அமைத்துக் கொண்டு அங்கு ராஜாங்கம் நடத்த முடிந்தது. கல்லூரி வாழ்க்கை மூணு வருஷம் நான் படிச்சேன்னா, யூஜி படிக்கும்போது மூணு வருஷம் என்னை அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எம்ஃபில் படிக்கும்போது பவானி வாசவி காலேஜில் படிக்கிறேன். அப்போ கூட அப்பாயின்மெண்ட் தான், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி ஒரு கன்னடத்துக்காரர் இருந்தார், முனிரத்னம் செட்டி. அவர் ரொம்ப பெரிய அறிவாளி. நோ நோ ராஜதேவேந்திரர் தான் செக்ரட்டரினார். அங்கே எலெக்டட் பாடி கிடையாது, நாமினேஷன் தான். நாமினேட்லேயும் அடியார் தான் கொண்டு வந்தாங்க. என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் அந்த பிரேமுக்குள்ள நான் இருந்ததுனால மரியாதை. கழுத்துல எட்டு உத்திராட்சம் இருக்கும், கடுகம் இருக்கும், நெத்தி நிறைய விபூதி இருக்கும். டக்கின் பண்ணிட்டு அட்டகாசமா போவேன். கிளாஸ் நடத்தின பின்னி பெடல் எடுத்துருவேன் சப்ஜெக்ட்ல. எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கென்று இருக்கிற இடத்தில் நம்மை முதன்மைப்படுத்திக் கொள்கிற தகுதி தராதரம் நமக்கு வேண்டும். உங்களால் தான் நிர்ணயிக்க முடியும். சரி, படித்தேன், M A, M Phil, B Ed, B L and P H D எல்லாம் முடித்தேன். மண்டையில என்னமோ உதைக்குது, என்னமோ நடக்குது, ஏன் என்னோட சமுதாயத்திற்கு எங்கே என்ன காரணம், இவன் எங்கே விழுந்தான், எங்கே எழுந்திருக்க முடியாமல் தவிக்கிறான், ஏன் இவனுக்கு ஜனநாயகம் புரியாது? கேட்டா அரசியல்வாதியுமா, அரசியல் தெரியாது, நான் கட்சிக்காரன்பா. உன்னுடைய கட்சிக்காரன் உன்னை எப்படி பார்க்கிறான்னு தெரியுமா? திமுக கட்சியா இருந்தா திமுக கரை ஓட்ட திமுக கூலி நீ. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா கூலி கொடுப்போம், வால் போஸ்ட் ஒட்டுவேன், நோட்டீஸ் கொடுப்பேன், இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேன்வாஸ் பண்ணுவேன். அண்ணா திமுகவா இருந்தா அண்ணா திமுக கூலி நீ, கம்யூனிஸ்டா இருந்தா கம்யூனிஸ்ட் கூலி தான் நீ, காங்கிரஸா இருந்தா காங்கிரஸ் கூலி தான் நீ. உன்னை அரசியல்வாதியா பார்க்க மாட்டான். ஏன் தெரியுமா? பதினெட்டு சதவிகிதம் என்ற மைனாரிட்டி எண்பத்தி ரெண்டு சதவீதம் என்ற மெஜாரிட்டியை என்றுமே வெல்ல முடியாது. They never win over the eighty-two percent of the caste Hindus. இதுதாங்க ஃபார்முலா. பதினெட்டு சதவீதம் என்ற சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட ஒரு சமுதாயம் எண்பத்தி ரெண்டு பெரும்பான்மை சமுதாயத்தை என்றுமே வெல்ல முடியாது. It is very simple mathematics. இதைத்தான் ரொம்ப தெளிவா பண்ணா சொல்லிட்டாங்க. யார் பண்ணா? நீதி கட்சி. ஏன் பண்ணினா? நீதி கட்சி எதுக்காக பண்ணினா? அவன் பண்ணும்போது என்ன பொலிட்டிக்கல் கிளைமேட்? இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா, இன்னைக்கு இருக்கிற கர்நாடகா, இன்னைக்கு இருக்கிற தெலுங்கானா, இன்னைக்கு இருக்கிற கேரளா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு, இத்தனையும் சேர்ந்து அவன் என்ன பண்ணா? மெட்ராஸ் பிரசிடென்சி. பிரிட்டிஷ்கார பீரியட்ல மெட்ராஸ் பிரசிடென்சி கொண்டு வந்தா, மெட்ராஸ் பிரசிடென்சில இத்தனை மாநிலம் இருக்குது. தெலுங்கர்கள் ஏற்கனவே விஜயநகர பேரரசு, கன்னடக்காரர்கள் விஜயநகர பேரரசு என்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை தென்னிந்தியா முழுவதும் ஏற்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் புத்திசாலிகளாக இருந்தார்கள். அவர்கள் நீதி கட்சியினுடைய முதலமைச்சராக வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முடிவு செய்தார்கள், தொடர்ந்து ஆந்திராவை சார்ந்தவர்கள் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் தமிழர்களை சுற்றுநூறாக உடைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். ஆகவே பெரும்பான்மை சமுதாயம், தமிழர் சமுதாயம், உழவு சமுதாயம், இதையை பதினெட்டு சதவீதம் சிறைச்சாலையில் அடைத்தார்கள். இதுதாங்க எஜுகேஷன். உன்னை முடமாக்குனது யாருன்னு கேட்டா நீதி கட்சி. இந்த நீதி கட்சி யாருன்னு கேட்டா டிஎம்கேவோட அம்மா கட்சி. இந்த டிஎம்கே யாருன்னு கேட்டா கருணா கருணாநிதி. இன்னைக்கு இருக்கிற தெலுங்கர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்மளை முடமாக்குறதுல இன்று வரையிலும் நம்மை ஆண்டு கொண்டு, இது எப்படி நீங்க அரசியல் பேசாதீங்கன்னு சொல்ல முடியும்? செந்தில் தான் பதில் சொல்லணும். தாழ்த்தப்பட்டவனாக உருவாக்கப்பட்ட ஒருவனால் இன்று விவசாயம் செய்ய முடியவில்லை. இன்று அரசியல் என்பது தாட்டை அளவது மட்டுமல்ல, சமூக அரசியல் இருக்கிறது, பொருளாதார அரசியல் இருக்கிறது, வணிக அரசியல் இருக்கிறது, ஏன் ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ் என்று சொல்லப்படுகிற ஆன்மீக அரசியல் இருக்கிறது. இந்த எல்லா ஆஸ்பெக்டையும் நீங்க கரெக்டா அனாலிசிஸ் பண்ணாதான் எங்கே தோற்றோம், எப்படி தோற்றோம், யாரால் தோற்கடிக்கப்பட்டோம், இதிலிருந்து நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் உன்னுடைய உயரம் என்ன? பதினெட்டு சதவீதம், பதினெட்டு அடி தான். இந்த எண்பத்தி ரெண்டு அடியை ஜெயிக்க முடியுமா? இண்டிவிஜுவல்ஸ் நிறைய உருவாக்கிறது சாமி. இண்டிவிஜுவல்ஸ்கள் தனித்தன்மையுள்ள ஆளுமைகள் அதிகமாக நம்முடைய இனத்தில் இருக்கிறார்கள். கல்வியை பத்தி பேசணும்னா பிராக்டிக்கலா பேசணும். கல்வியை பத்தி எப்படி பேசணும்? லட்சுமி மாதிரி பேசணும். லட்சுமி அம்மா வந்திருக்காங்க, அவங்க பிராக்டிக்கலா ஒரு கல்வி சாலையை உருவாக்கியிருக்காங்க. பிராக்டிக்கலா எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இவங்க கல்வி சாலையை பத்தி பேசினா ஒரு மரியாதை இருக்கு. Am I right? எட்டு பவுன் சார், எட்டு பவுன் நகையை கலட்டி கொடுத்தாங்க முதல்ல ஒரு இடத்த வாங்குறதுக்கு. இன்னைக்கு அதோட மதிப்பு எட்டு லட்சம் ரூபாய். அந்த சாதாரண ஒரு பொண்ணு கழுத்துல தங்கத்தை கட்டி கொடுத்துருவாளா? எங்க ஆத்தா கூட தர மாட்டான். நான் என்ன சொல்றேன், எங்க அம்மா என்னதான் படிச்சவங்க டீச்சரா இருந்தாலும் நானும் இது நான் சம்பாரிச்சேன், இது நான் வந்து எங்க அம்மா அப்பா எனக்கு கொடுத்தது, நான் ஏன் கொடுக்கணும், தரமாட்டேன். எங்க அம்மா கூட சொல்லிடுவாங்க. ஆனா லட்சுமி என்ற இந்த பெண்மணி எழுந்துச்சுங்கம்மா, சபையை வணங்கணுங்க, சபை இவங்களை வணங்கணும். எட்டு பவுன் தங்க நகையை கழட்டி கொடுத்ததும் இல்லாம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கல்விக் கழகத்தை உருவாக்க வேண்டும் என்று கல்விக் கழகத்தை உருவாக்கி இன்று நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க பேசுறா கல்வியை பற்றி. அவங்க பேசுனாங்கன்னா it's practically applicable, she is qualification. நான் எங்க தோத்தேன்னு நான் முடிவு பண்ணிட்டு வேற எத்தனை அவதாரத்தை ஒரு மனுஷன் எடுக்கிறது? சமூகமா ஓடுறா, அடிக்கடி வெட்டி கொடுத்தா ஓடுறா, ஜெயிலா பாடுறா, கொலகேசா சந்திடா, எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் எங்க வந்து நிற்கிறோம்? ஆன்மீகத்தில் வந்து நிற்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ் தான் ரொம்ப எளிமையா மற்ற சமுதாயத்துக்கு மத்தியில மரியாதை பெற்றுக் கொடுக்கும். அடியேன் என்னோடு இந்திரநீல் ஆசிரியர் வந்திருந்தார், வடிவேல் வந்திருந்தார். நேற்றுங்களா? நேற்றுக்கே முந்தானா? நேற்றுக்குங்களா? முந்தான குலதெய்வ வழிபாட்டுக்காக சுவாமிஜி வரணும், தேவேந்திர மகாராஜ் வரணும். அங்க எல்லா சமுதாயத்துக்காரரும் அடியனுக்கு பாத பூஜை பண்ணாங்க. தேவேந்திர மகாராஜ் தெரிஞ்சுதான் பாத பூஜை பண்றான். என்னுடைய காரில் தேவேந்திர மடாலயம் தான் இருக்கு. தேவேந்திர மடாலயத்துக்கு யார் மடாதிபதியா வருவாங்கிறது உலகறிஞ்ச விஷயம். எங்க கோயம்புத்தூர்ல எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம தெருவோட பேரே தேவேந்திர தெரு தான். இப்ப எல்லா சமுதாயத்துக்காரரும் ஆன்மீகத்தில் நமக்கு பாத பூஜை செய்கிறார்கள், நம் முறையை கேட்கிறார்கள், நம் முறைக்கு அவர்கள் மரியாதை கொடுக்கிறார்கள், நம்மிடம் ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். ஆனால் இதில் அரசியல் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்திலும் கூட ஒரு சமுதாயம் மாற்றான் காலில் விழுந்தால் அது தாழ்ந்த சமுதாயம். அவன் சொல்லுவான், ஏய் சாமி எங்க சாமிடா, எங்க சாதி சாமி காலில் தானே நீங்க எல்லாம் விழுந்தீங்க, நீ தாழ்ந்தவன் தான்டா, அப்ப நாங்க தானே உயர்ந்தவன். Spiritual politics, you see the social politics எப்படி ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸா மாறுது, ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ் எப்படி நாட்டை ஆளுகிற அரசியலுக்கு அடிப்படையாக இருக்கிறது. See the politics. இதெல்லாம் தெரியாம நான் போற கட்சியில் இருப்பான், என்ன மயிர் கட்சியில நீ புடுங்குற? அறுபது வருஷமா உன்னை இழிச்சு வாயினா வச்சிருக்கிறான். அத்தனை கட்சிக்காரங்க ஒண்ணு இருக்கிறான்.
மல்லாமத்தான் கேட்குறான்.
தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயர் மாற்ற ஆணையை பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வர்றான்.
சுவாமிநாதன் ஐயா கேட்குறான்.
கொண்டு வரும்போது இந்த தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை எம்பிக்களும் வெளிநடப்பு செய்யறான். ஏன் தெரியுமா? உன்னை அவன் மதிக்கவில்லை. இங்க இருக்கிற காங்கிரஸ்காரன் மதிக்கல, திமுக காரன் மதிக்கல, அண்ணா திமுக காரன் மதிக்கல, கம்யூனிஸ்ட்காரன் மதிக்கல. இதான் அரசியல். அவனுக்கு தெரியும், இவனுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற மரியாதையை கொடுத்துட்டோம்னா அடுத்தவன் எங்க வந்து நிற்பான்? சமூக மரியாதை வந்துருச்சுன்னா நமக்கு அடுத்தது சக்திதான். இப்படி நினைக்கிறவன் யாரு தான்? தெலுங்கு, கன்னடத்துக்காரன், மலையாளத்துக்காரன், பிழைக்க வந்த பிறமொழிக்காரன். ஏங்க இதையெல்லாம் புரிஞ்சுக்காம நான் ஒரு கட்சியில் இருக்கோம், அரசியல் பேசுறீங்க, நான் எதுக்கு வரணும்? நான் அரசியல் பேசுவேன், காது கொடுத்து கேட்கணும். உனக்கு அரசியல்னா ஒரு மயிரும் தெரியாது, அரசியல்வாதிங்கிற எப்படி ஏத்துக்கிறது? Do you know the spiritual politics? Do you know the economical politics? Do you know the spiritual politics and the commercial politics? Do you know the social politics? ஒரு மயிரும் தெரியாது. நான் அரசியல்வாதி வருவேன், உன்னை நான் மதிக்கணுமான்னு கேட்கிறேன். இத்தனையும் படி பார்த்துட்டு படிச்சுட்டு தான் நான் காவிக்குள்ள வந்திருக்கோம். நடேசன் பேசும்போது சொன்னாரு, பிஜேபியில எல்லாமே ஸ்டேட் லெவல் ஒன்று முடக்கிடுவான், சென்ட்ரல் லெவல் ஒன்று அக்செப்ட் பண்ணுவான். That is politics. அங்க இருக்கிற மோடி, அங்க இருக்கிற அமித் அமித்ஷாவும் இந்த தமிழ்நாட்டை நம்பி அரசியல் நடத்துற. ஆகவே உன்னை பத்தி அவன் ஆயிரம் பேசுவான். தேவேந்திர குல வேளாளர் கேரசுல பாடுகிறேன் அவன் பேசுவான். ஏன்னா அவன் என்ன பேசுறான்னு வடநாட்டுக்காரனுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுக்காரன் சொல்லுவான், ஏய் நான் ஆயிரம் பேசுவேன், நீ மூடிக்கிட்டு அங்க திமுக காரன் என்ன பண்றானோ அதைத்தான் நீயும் பண்ணணும், அண்ணா திமுக காரன் என்ன பண்றானோ அதைத்தான் நீயும் பண்ணணும், காங்கிரஸ்காரன் என்ன பண்றானோ அதைத்தான் நீயும் பண்ணணும். That is politics. State லெவல்ல உன்னை பேச மாட்டான்.
ஏய்.
இதை அவன் எவனா இருக்கட்டும், பிஜேபியில சொன்னார் தெரியுங்களா, பேராசிரியர் சீனிவாசன் ஒருத்தர் ரெட்டி தெலுங்க, அவன் நமக்கு எதிரானவன், பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிரானவன். அந்த தெலுங்குகளுக்கு தான் இவன் மிகப்பெரிய சங்கடம் என்னன்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேறிவிட்டால் நம்முடைய தொகுதிகளில் பூரா அவர்கள் நின்று வெற்றி பெறுவார்கள், அவர்கள் சட்டசபைக்கு போவார்கள், அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போவார்கள், நாம் மீண்டும் ஆந்திராவுக்கே செல்ல வேண்டியது வரும், நாம் மீண்டும் ஓங்கோலுக்கே செல்ல வேண்டியது வரும் என்று நினைக்கிறார். That is politics. அவன் எங்க அடிக்கிறான் பாருங்க. அப்ப இந்த சோசியல் பாலிடிக்ஸ்ல முடமாக்கிடுவான். உனக்கு சமூக மரியாதை வந்துடக்கூடாது, பட்டியல் வெளியேற்றம் கொடுத்துடக்கூடாது. ஆனா அவனும் நம்மகிட்டயே வந்து பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசுங்க, நம்மளால கொண்டு வந்து அவனை மேடையில் உட்கார வைப்பான். அவன் பாட்டுக்கு அப்படி வருவான், வந்து நின்று அப்படி மேடையில் பேசுவான், இறங்கி போயிடுவான்.
நம்ம பேசுறத அவன் கேட்க மாட்டான். ஏன் நம்மள அப்படித்தான் இருக்கிறான். அவன் மேலே ஏறி பேசுனா sorry I I works works you know நான் போயிட்டு வரேன். என்ன புடுங்குற நீ போய் என்ன புடுங்கிறேன்னு கேட்கிற? அஞ்சு மணி நேரம் அவன் காருக்கு வந்து உட்காந்துருப்பான். நீ லோக்கல் மயில புடிங்கிட்டு வந்து உட்காந்துருக்கிற. செந்தில் நாய்மாருக்கு பாடுபட்டு இருக்காரு, அவரோட சேர்ந்து நாய்மாருக்கு பாடுபட்டு வீட்டு வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்து கூட்டு உட்கார வச்சா நீ என்ன பண்ற? கேவலம். இந்த அடிப்படை மனித உணர்வுகளை மதிக்காமல் நமக்காக ஒருவன் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார், நமக்காக ஒரு இயக்கம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது, அவர்கள் நம்ம சமூகத்தில் நாம் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுகிறார். இவைகளை நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும். சும்மா நெருப்புரை ஆற்றினு அவர் சொன்னாரா? இவர் என்ன பண்ணாரு? நெருப்புரை ஆற்றினாரா? இதை கேட்கறதுக்கு இப்ப நீ எங்க, உனக்கு எப்படி உணர்வு வரும்? எப்படி ஒரு மலர் சாமியார் கூப்பிட்டு சொல்றாரு, இது எனக்கு நான் எனக்கு ஆடிட் இருக்குது, நான் பேங்க் எம்ப்ளாயி, நான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீ யாரோ வந்து உட்காந்துருக்கிற சொன்னீங்களா இல்லையா? போற நீ you are are you educated? மேடை ஏறி நாங்கள் எத்தனை டிகிரி முடிச்சிருக்கிறோம், எத்தனை மேடைகளை பார்த்துட்டோம், எத்தனை மேடை அமைச்சிருக்கோம். அதனாலதான் இந்த மேடை. இல்லைன்னா செந்திலான கூப்பிடுவாரா சொல்லுங்க? முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஐம்பொன் சிற்பம் செய்யறோம். இந்திராணி தாயார் தேவேந்திரன் யானை மேல் அமர்ந்த கோலத்துல செஞ்சு மல்லர் சாமிநாதன் அவருடைய குரூப் அனுப்பிச்சிருக்கிறார். செந்தில் அவர் குரூப்பு கூட்டு வர்றார். அத்தனை பேரும் வந்து கண்திறப்பு செஞ்சோம். அந்த முப்பத்தி ஏழு லட்சம் my own expenditure. என்னோட ஃப்ரெண்டு கொஞ்சம் பேர் கொடுத்தா என்னோட சொந்த பணம். எதுக்கு? இந்த சாதிக்கென்று தனி அடையாளம் ஆன்மீகத்தில் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம். இவ்வளவும் பாடுபட்டு பேச வந்தா ஐயோ எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போகணும். ஆம்பளையும் சரியா இருக்கா, பொம்பளையும் சரியா இருக்கா? பொன் சிவப்பு சொல்லிச்சல்ல, நமக்கு எதிரி நம்ம தான்டா, வேற எவனும் இல்லை. அடிப்படை உணர்வுகளை கூட புரிந்து கொள்ளாமல் தன்னை மிக பெரிதாக சுய மதிப்பீடு செய்து கொள்வது. அறிவால், ஆற்றலால், திறமையால், துணிவால், சுய மதிப்பீட்டால், சுய கௌரவத்தால் தன்னை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பிறப்புங்கிறது அதுதான். அப்பதான் நீ மற்றவங்களை புரிஞ்சுக்க முடியும். Am I right? என்ன நான் உணர்ந்தா தான் உங்களை நான் புரிஞ்சுக்க முடியும். எனக்குள் இருக்கிற தாய்மையை நான் உணர வேண்டும். எனக்குள் இருக்கும் தாய்மையை உணர்ந்தால் தான் என்னுடைய சகோதரியை உணர முடியும், என்னுடைய இனப்பெண்ணை உணர முடியும், என்னுடைய தந்தைமாரை உணர முடியும், சகோதரனை உணர முடியும். எனக்குள் இருக்கிற ஆண்மையை நேசித்தால். That is that is ஆன்மீக அடிப்படை என்ன? நமக்குள்ளே ஆண்மை இருக்கிறது, நமக்குள்ளே பெண்மை இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் நம்ம கும்பிடுறோம். இதான் கான்செப்ட். அர்த்தநாரீஸ்வரர் என்ன கான்செப்ட்? நமக்குள்ளேயே ஆண்மை இருக்கிறது, நமக்குள்ளேயே பெண்மை இருக்கிறது. பெண்ணுக்குள் ஆண் இருப்பால், ஆணுக்குள் பெண் இருப்பாள். ஆண் பாதி பெண் பாதி உண்டானவன் சும்மா பாடுறேன். ஆறு தொட்டாலும் தேரோடாது, நம்ம ஐயர் தொட்டாலும் தேரோடாது, தேருக்கு வந்தவன் தேவேந்திர மன்னன் தேரு வடம் தொட்ட தேரோடும். இந்த பாட்டு நான் எழுதினேன், நம்ம ராஜபாரதி கொடுத்தேன். ராஜபாரதி புக் வச்சுக்கிறேன், சாரத்தில் கிடக்கு. அதுதான் பார்லிமெண்ட்ல பாடினோம். தேவேந்திர குல வேளாளர் are traditionally very great. ஆறு தொட்டாலும் தேர் ஓடாது, ஐயர் தொட்டாலும் தேர் ஓடாது, தேருக்கு வந்தவர் தேவேந்திர மன்னர் தேர் வடம் தொட்ட தேரோடும். Such a historians peoples are Devendra Kula Vellalar. சொன்ன வச்ச நம்ம எழுதுனா அவன் பேசுவான். Am I right? நம்ம வரலாறை எழுதுனோம், நம்ம வரலாறை நம்ம பேசுறோம், நம்ம வரலாறை எப்படி how to talk our history, how to expose our history. இதை நம்ம மக்கள் மத்தியில நம்ம கொண்டு போனோம் சாமி. சும்மா காவியை கட்டிட்டு ராஜதேவேந்திரன் நிக்கிற ஓடுற என்ன இப்ப எங்களை பாரு, அண்ணான்னு தான் கூப்பிடுவார். தம்பி வாசி வக்கீலு அண்ணே அண்ணன் சாமின்னு கூப்பிட மாட்டான், வாயில சாமி வராது. என்ன கல்லூரி வாசல் எங்க அண்ணன் கூப்பிடுவான். சார், நான் முண்டை கட்டி வாங்கி திருட்டு ஏதோ ஒரு மடத்திலிருந்து வரல, என் சமூகத்திலிருந்து வந்த சுயம்பு ராஜதேவேந்திர சுவாமிகள். இன்னைக்கு குருமகராஜ் மத்தியில ராஜதேவேந்திர சுவாமின்னா அத்தனை சாமி பயப்படுறான். என்ன தெரியுமா காரணம்? Is educated, is educated. அவனும் மடத்திலிருந்து வரல. தேவாரம் திருவாசகம் பாட சொன்னாலும் எனக்கு பாட தெரியும், கம்பராமாயணம் பாட சொன்னாலும் பாடுவேன், அதை ஒரு மணி நேரம் பேசினாலும் பேசுவேன். பொது மேடைகள்ல நான் சிரிச்சா அவன் சிரிப்பான், நான் அழுதா அவன் அழுவான். That is spiritual. ஸ்பிரிச்சுவலை டியூன் பண்ணி வச்சுக்கிற கையில. அதுவும் நம்ம மக்கள் மட்டும் ஸ்பிரிச்சுவலுக்குள்ள வந்துட்டான்னா அவன் அடிச்சுக்கிறதுக்கு எவனும் முடியாது. ஏன்னா அவன் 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 உருவாக்கப்பட்டிருக்கிற ஸ்பிரிச்சுவலா. அவன் அவனுடைய செல்கள் ஒவ்வொன்றும் ஸ்பிரிச்சுவலால் உருவாக்கப்பட்டது. அவனுடைய செல்கள் ஒவ்வொன்றும் ஸ்பிரிச்சுவலால் உருவாக்கப்பட்டது. சுவாமி, சிவனை வணங்குகிறவனை நாம் எப்படி சொல்றோம்? சமயத்தின் அடிப்படையில் சிவனடியார், அவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றோம். பெருமாளை கும்பிடுறவனை அவன் வைணவவாதி, அவன் பெருமாளை கும்பிடுவான். முருகனை கும்பிடுறவன் அவன் கௌமாரவாதி, அவன் கௌமாரவாதி, அவன் முருகனை கும்பிடுறான். சக்தியை கும்பிடுறவனை சாக்தம்வாதி, அவன் சக்தியை கும்பிடுறான். தேவ